ஒரு பத்து நாளைக்கு முந்தி என்னுடைய தொலைபேசியில் பேர் தெரியாத ஒரு நம்பர் வந்துச்சு அதை ஒரு ஒரு மணி நேரங்களை எடுத்து நான் திருப்பி அடித்தேன் அப்போ நான் சங்கர் பேசுகிறேன்னா அப்படின்னு ஒரு குரல் அழைத்தது நான் சங்கரை நான் வந்து விழாக்களில் பார்த்துருக்கேன் படங்களில் பார்த்துருக்கேன் நேரில் பார்த்ததில்ல இப்போ அந்த பையன் உங்களை நான் கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே இருக்கேனா தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன் உங்களுடைய இந்த சூப்பர் சிங்கர்லாம் நான் பார்க்குறேன் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு உங்களை வந்து பார்க்கணுன்னு சொன்னார் அவர் சொல்லிகிட்டே இருக்கும்போது உங்கள் மனைவி எங்கள் மனைவி உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னோடனே அந்த மனைவி பேசினாங்க என்கிட்ட பேசும்போது என் அண்ணான்னு அழைச்சாங்க நான் சொன்னேன் அவங்க பேசின பாந்தத்தையும் அவங்க குரல்ல இருந்த அந்த அன்பையும் கேட்டுட்டு நான் சொன்னேன் என்னுடைய தங்கை அம்மானி எனக்கு எப்ப நீ சமைச்சு கொண்டாருவேன்னு கேட்டேன் சங்கர் அந்த செல்ல பிடிங்க அண்ணா உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லணும் நான் காலையில் போயிட்டு வாங்கிட்டு வந்து உங்களுக்காக சமைச்சு கொண்டாருன்னா அப்படின்னு அந்த தம்பி சொன்னான் இந்த பத்து நாளைக்குள் இந்த வாழ்க்கை எப்படி புரண்டுவிட்டது அது என்னமோ தெரியவில்லை மனிதர்களை மகிழ்விக்கும் மகா கலைஞர்களை நகைச்சுவை கலைஞர்களை இந்த உலகம் இருட்டுக்குள் சீக்கிரம் அழைத்து செல்கிறது விவேக் அதுக்கப்புறம் இப்போ உபசங்கர் ஒரு மெழுகுவர்த்தி போல் தங்களை கொண்டு இந்த உலகத்திற்கு வெளிச்சத்தை கொடுக்கும் இந்த மனிதர்களை இந்த மகா மனிதர்களை இந்த உன்னதமான கலைஞர்களை இந்த இயற்கை விடுகிறது இதை பார்க்கும்போது இந்த உலகம் எவ்வளவு இருட்டானது அப்படின்னு தெரியுது அந்த தங்கை எனக்கு எப்படி உணவு பரிமாறுவாள் அந்த அந்த அவ்வளவு அன்பு கொண்ட அந்த உள்ளம் பக்கத்தில் இல்லாமல் அந்த ரோபுசங்கர் இல்லாமல் எப்படி எனக்கு உணவு பரிமாறுவல் என்று தெரியவில்லை என்னுடைய பிறந்த நாளாக நான் சென்னையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ரொம்ப தூரம் வந்துட்டேன் தனிமேலே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் தனிமேலே இங்கே வந்த பிறகுதான் இந்த